அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் ரெண்டு நாளில், அதாவது புதன்கிழமை, நாம் எல்லோரும் உற்சாகமாக பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கலோ பொங்கல்னு சொல்லி பானை வைக்கும்போது சரியான நேரத்தில் சரியான திசையில் வச்சா இந்த வருஷம் முழுக்க வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொங்கல் வைக்க மிக சிறந்த நேரம் எது, எப்போ வைக்கவே கூடாது, எந்த திசையை பார்த்து வைக்கணும், இதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது நாள். இந்த வருஷம் தை ஒன்று ஜனவரி பதினாலாம் தேதி புதன்கிழமை வருது. புதன்கிழமைனாலே பொதுவாக நல்ல நாள் தான். ஆனால் அன்னைக்கும் நாம் தவிர்க்க வேண்டிய இரண்டு முக்கியமான நேரங்கள் இருக்குது, குறித்து வச்சுக்கோங்க. காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இந்த ரெண்டு நேரத்துலையும் புதுப்பானை வைப்பதோ பூஜை செய்வதோ தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரி, அப்போ எந்த நேரத்தில் தான் பொங்கல் வைக்கலாம்? புதன்கிழமைங்கிறதால இந்த வருஷம் பொங்கல் வைக்க ரெண்டு அற்புதமான நேரங்கள் இருக்குது. காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு பதினைந்து மணிக்குள், இது சூரியன் உதயமாகும் நேரம். எமகண்டம் ஏழு முப்பதுக்கு ஆரம்பிக்கிறதுக்குள்ள பொங்கல் வச்சு சூரிய பகவானை வணங்க இது மிகச்சிறந்த நேரம். பிரம்ம முகூர்த்தத்தின் பலன் இதில் கிடைக்கும். ஒருவேளை காலையில் சீக்கிரம் வைக்க முடியலன்னா எமகண்டம் முடிஞ்ச பிறகு காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்துக்குள் தாராளமாக வைக்கலாம். இதுவும் மிகவும் விசேஷமான நேரம்தான். முடிஞ்ச வரைக்கும் காலை ஆறு முப்பது முதல் ஏழு பதினைந்துக்குள் வைக்கிறது இரட்டிப்பு பலனை தரும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த திசையை பார்த்து பொங்கல் வைக்கணும். பொதுவாக பொங்கல் பானையை கிழக்கு திசையை பார்த்து தான் வைப்போம். சூரியன் உதைக்கிற திசை அதுதான். இந்த வருஷம் புதன்கிழமைங்கிறதால சூலம் வடக்கு திசையில் இருக்குது. அதனால் வடக்கு பக்கம் பார்த்து வைக்கவே கூடாது. நீங்கள் கிழக்கு திசையை பார்த்து நின்று சூரியனுக்கு நேராக பானையை வச்சு பொங்கல் வைக்கிறது தான் மிகச்சிறந்தது. வீட்டுக்குள்ளே கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறீங்கனாலும் கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி அடுப்பு அமைச்சிருந்தா ரொம்பவே விசேஷம். கடைசியாக ஒரு சின்ன டிப்ஸ், பொங்கல் பானையை பால் ஊற்றும் போது அதில் ஒரு சின்ன நாணயம் மற்றும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு குழுவையிட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.